ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. மாதிரி பள்ளி பணியாளர்களுடைய ஊதியத்தை உயர்த்தி வழங்கியிருக்காங்க. மாதிரி பள்ளிகளோட எண்ணிக்கை நம்ம தமிழகத்தில் குறைவாக தான் இருக்குது. இந்த மாதிரி பள்ளிகள் வந்து பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களில் மாணவர்கள் படிக்கிறதுக்கு அவங்களுக்கான பயிற்சியும் வந்து மேற்கொண்டுட்டு வரும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் போர்ட், ஸ்மார்ட் கிளாஸ் அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு என்விரான்மெண்ட்டை கொடுக்கும். இந்த அரசு மாதிரி பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய நூலகர் உட்பட தொகுப்பூதிய ஊழியர்களுக்கான ஊதியத்தை பள்ளிக்கல்வித்துறை உயர்த்தியிருக்காங்க. அதாவது அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழ் கல்வியில் பின்தங்கிய 44 ஒன்றியங்களில் அரசு மாதிரி பள்ளிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த 44 மாதிரி பள்ளிகளில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களில் பணிபுரிந்து வரக்கூடிய பணியாளர்களுக்கு செவன்த் பே கமிஷன் அடிப்படையில் தொகுப்பூதியம் வந்து உயர்த்தியிருக்காங்க. அதன்படி பார்க்குறப்ப இளநிலை உதவியாளர், நூலகர், ஆய்வக உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், காவலாளி, தோட்டக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 308 பணியிடங்கள் இருக்குது. இதில் இளநிலை உதவியாளர், நூலகர், ஆய்வக உதவியாளர் பணியிடங்களுக்கு வழங்கப்பட்ட தொகுப்பூதியம் 6000த்துலேருந்து 12,000மாக வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதே போல் அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், காவலாளி, தோட்டக்காரர் இந்த பணியிடங்களுக்கெல்லாம் தொகுப்பூதியம் 4500லேருந்து 10,000மாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இதனால் பார்த்தோன்னா அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2,11,20,000 வந்து கூடுதலாக செலவாகும். இதில் 2024 ஜூன்லேருந்து 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் 9 மாதத்துக்கான தேவையான நிதி வந்து ரூபாய் 1,58,58.40 லட்சம் அது வந்து இப்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.